உலக அளவில் பிரபலமான பல்கலைக்கழகமாக இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரிய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர் அமைப்புகள் கொந்தளித்து பல்வேறு வகையிலான கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. கோவையில் செய்தியாளரை சந்தித்த பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை, திமுக ஆட்சியில் தொடர்ந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவி கொண்டிருக்கிறது என்றும், அண்ணா பல்கலைக்கழக மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கைது செய்யப்பட்டிருக்கும் ஞானசேகரன் திமுகவின் ஒரு முக்கிய நிர்வாகியாக இருந்து வந்துள்ளார்.
இருபத்தி இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு gang rape of twenty two year old woman in Virudhunagar after blackmailing ஒரு வீடியோ. கேட்டா கட்சி அப்படி யாருமே இல்லை, இல்லை பொய் சொல்றாரு. அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் அது வேலையை சொல்றாரு. அதனால் பத்திரிகை நண்பர்களே, வேறு வழி எங்களுக்கு இல்லை. மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு எங்களுக்கு வழி இல்லை. இது சாமானிய மிடில் கிளாஸ் பையன் கொதிக்கணியா, மிடில் கிளாஸ் ஆள் எந்திரிக்கணும். அவன் எந்திரிக்காமலாம் அரசியல எந்த மாற்றமும் இல்லை, சும்மா அப்படியே பேசிட்டே வண்டி ஓட்ட வேண்டியதுதான்.
துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி, சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியன் உள்ளிட்டோருடன் அவர் நெருக்கமாக எடுத்துக்கொண்ட புகைப்படங்களையும் ஞானசேகரன் மீது இருக்கக்கூடிய குற்ற சம்பவங்கள் தொடர்பான ஆதாரங்களையும் காட்டி பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்.
திமுகவிலே தன்னை இணைத்துக் கொண்டு இந்த மாதிரி முக்கியமானவங்க பக்கத்துல ஒரு புகைப்படமோ அவங்க பக்கத்துல இருப்பது போல முகநூல்ல பதிவு செய்வதற்கு ஒரு புகைப்படம் தேவைப்படுது. அந்த கட்சியில ஒரு பதவி தேவைப்படுது. இது போன்ற அமைச்சர்கள் கூட நின்று ஏதோ போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தாங்க, நாங்க என்ன செய்யறோம் திமுக சொல்லி இவங்க போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்குது பாருங்க. இவர்கள்லாம் திமுகவினுடைய நிகழ்வுல பங்கெடுக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள். ஒரு ஒரு முக்கியமானவர்களுக்கும் சால்வை அணிவிப்பது, திமுகவுடைய முக்கியமான நிகழ்வில பங்கெடுப்பது. எங்க பாருங்க, மக்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு சொல்லி சாப்பாடு போட்டிருக்காரு பாருங்க திமுக சார்பாக அமைச்சர்களோடு. கட்சி பொறுப்பாளர் இல்லைன்னு சொல்றாங்க, இந்த பத்திரிகை நண்பர்கள் கொடுக்குறோம். கட்சி பத்திரிகையில அவருடைய பெயர் பொறுப்போடு இருக்கும் பாருங்க. இந்த பத்திரிகை, இந்த கட்சி பத்திரிகை உங்களுக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடித்த பிறகு தருகின்றோம் பாருங்க. கட்சி பொறுப்பை பாருங்க, பேரை பாருங்க. ஏன்னா உங்களால ஜூம் பண்ணி பார்க்க முடியாது. முரசொலியில அவரை பற்றி வந்திருக்கக்கூடிய பொறுப்புன்னு இருக்கக்கூடிய அந்த மனுஷனை பாருங்க.
திமுக ஆட்சியில் காவல்துறையினர் நடக்கக்கூடிய அனைத்து குற்ற சம்பவங்களையும் கண்ணை மூடிக்கொண்டு வேடிக்கை பார்ப்பதாகவும் அண்ணாமலை குற்றச்சாட்டை முன்வைத்தார். திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்கள் அனைத்திலும் திமுக நிர்வாகிகள் முக்கிய பங்காற்றி வருவதாகவும் இதனை தட்டி கேட்க முடியாத இடத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்றும் போராட்டங்களில் ஈடுபட்டால் காவல்துறையினர் கைது செய்து விடுகிறார்கள் என்றும் அண்ணாமலை தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார்.
ஆனா இன்னைக்கு நாம் என்ன சொல்றோம்னா, திமுக தான் இருந்தாரா இல்ல பாரதிய ஜனதா கட்சி வேலை இல்லாம இந்த அண்ணாமலை ஏதோ ஒண்ணு நேற்று வந்து கிளப்பி சொல்லிட்டு இருக்காரா? எங்களுடைய குற்றச்சாட்டு அவர் திமுக இருக்கிறது என் குற்றச்சாட்டு இல்லைங்க. ஒரு குற்றவாளி இதே போல ஒரு கொடூர செயலை செய்தவன் திமுகவிலே தன்னை இணைத்துக் கொண்டு அமைச்சர்கள் பக்கத்தில் நின்று அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் திமுக காரன் அப்படிங்கிற புகைப்படம் தேவைப்படுது. அதை வைத்து அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ரவுடி ரெஜிஸ்டர்ல அந்த பேர் வரக்கூடாது. ரவுடி ரெஜிஸ்டர் பேர்ல இருந்தா இருபத்தொரு நாளைக்கு ஒருக்கா நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுவீங்க, என்னப்பா பண்ற, இந்த மாசம் பேங்க் அக்கௌண்ட் எவ்வளவு பணம் வந்துச்சு, ஏன்னா நானும் காவல்துறையில ஒன்பது ஆண்டுகள் குப்பை கொட்டி இருக்கின்றேன். பக்கத்து வீட்டுக்காரனை வந்து சாட்சி சொல்ல சொல்ல நீ ஒழுக்கமா இருக்கேன்னு கையெழுத்து போட சொல்லி, ஏன்னா ரவுடி ரெஜிஸ்டர் நடக்கக்கூடிய ரவுடி பெயரில் நடக்கக்கூடிய விஷயம், அதுக்கு போகக்கூடாது என்பதற்காக இந்த புகைப்படம் தேவைப்படுகிறது. அரசியல் அங்கீகாரம் அடையாளம் தேவைப்படுகிறது.
இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள் திமுக ஆட்சியில் நடந்தாலும் கூட இந்த ஆட்சியை எதுவும் செய்ய முடியவில்லையே என்ற ஆதங்கத்தால் தன்னைத்தானே அண்ணாமலை அவர்கள் கோவையில் இருக்கக்கூடிய தனது வீட்டின் வாசலில் ஆறு முறை சாட்டையால் அடித்து கொண்டார். இந்த சம்பவம் பெரிய அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. திமுக ஆட்சியை தமிழ்நாட்டிலிருந்து விரட்டும் வரையில் தான் காலணி அணியப் போவதில்லை என்று அண்ணாமலை முடிவெடுத்திருக்கிறார். இதற்கு பிறகு தான் எடுக்கப் போகும் ஒவ்வொரு நடவடிக்கையும் திமுகவுக்கு சவுக்கடியாக இருக்கும் என்று அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இந்த சவுக்கடிகள் அனைத்தும் திமுகவினருக்கு கொடுக்கப்படும் என்று அண்ணாமலை எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த செய்தி தான் சமூக வலைதளங்கள்ல இப்போ ரொம்பவே வைரலா பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.